இன்றைய மன்னா மத்தேயு ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். மத்தேயு ஆறு பத்து. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சியை இன்னைக்கும் தியானம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஜெபம். இங்கே ரெண்டு முக்கியமான காரியங்களை சொல்கிறார். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுவது போல பூமியில் செய்யப்படுவதாக. கர்த்தருடைய ராஜ்யம் மிக முக்கியமானது. கர்த்தருடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது தேவனால் உண்டாகிற சமாதானமும் பலனுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய ராஜ்யம் கர்த்தர் ஆளுகை செய்கிற இடம். நமக்குள்ளாக அந்த கர்த்தருடைய ராஜ்யத்தை ஸ்தாபித்திருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, கர்த்தருடைய சித்தம் செய்வது மிக அவசியம். நம்முடைய ஜெபங்களிலே கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜெபிக்க வேண்டும், கர்த்தருடைய சித்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜெபிக்க வேண்டும். என்னுடைய சித்தம் அல்ல கர்த்தாவே, உம்முடைய சித்தம் நடப்பதாக. அநேகர் தீர்மானம் எடுக்கணும், சில முடிவுகளை எடுக்கணும் ஜெபித்துக் கொண்டிருக்கீங்கல்ல, கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தருடைய சித்தம் மாத்திரம் நடக்கும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய சித்தம் நடப்பதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. அன்றைய யாரெல்லாம் தீர் முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்களோ, கர்த்தருடைய சித்தம் மாத்திரம் நடக்கட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை காண பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.